வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
பெருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மன்னு காவிரி சூழ்திரு வலஞ்சுழி வாணனை வாயார பன்னி ஆதரித்தேத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே, வருத்தம் வந்தடையாவே. இந்த ஒரு பெரிய ஐயா நெல்லை அருள்மணி ஐயா அவர்களுடைய தொண்ணூத்தாறாவது பிறந்த நாள் விழாவிலே தங்கள் அனைவரையும் சிவபூஜா தொண்டர்கள், சிவ சிவனடியார்கள் அந்த கூட்டத்துல வந்து இணையணும்னாலே பெரிய புண்ணியம் இருக்கும்.
அவர் ஆச்சாரியார் அபிஷேகம் பண்ணி சிவ பூஜை தினமும் செய்பவர்கள்.
இன்னைக்கு வந்து அந்த புண்ணியத்தினாலே அந்த கூட்டத்துக்கு பேர் கிடைச்சது.
சிவபெருமான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுகூலம் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் வந்து உழவு தினமும் செய்பவர்கள். சிவபெருமான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுகூலம் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் வந்து உழவாரம் பண்றாங்க, ஒருத்தர் வந்து பக்தி பாடல் பாடுறாங்க, தேவாரம் ஓதுறாங்க, ஓதுவாரா இருக்காங்க. சில பேர் வந்து சிவனை வழிபடுறாங்க, உங்களை மாரி சிவ பூஜை தவறாம தினம் பண்றவங்க இருக்காங்க. அந்த வகையில எனக்கு வந்து அந்த நான் வந்து அரசு பணியில இருந்தேன். தந்தையார் வந்து தமிழாசிரியராக இருந்தாங்க. அவங்களுக்கு நேரம் கிடைச்சது. ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு சிவ பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிட்டு தான் வெளியில போகணும் வீட்டை விட்டு. அந்த மாதிரியான சூழல். நான் சாரெல்லாம் வந்து அரசு பணியில இருந்ததுனால அந்த இது இல்லை ஒரு அளவுக்கு. ஆனால் என் தந்தையார் செய்யும் பொழுது கூட இருந்து பூ குடையில பூ பறிச்சுட்டு வந்து வைக்கிறது, சந்தனம் அழைத்து கொடுக்கறது, அந்த மாதிரி பணியெல்லாம் சிவனுக்கு செஞ்சதுனால ஏதோ என்ன புண்ணியம் அப்பா செஞ்ச அந்த இது எனக்கு அது கிடைச்சது. அந்த வழியில நான் என்ன செஞ்சேன், சிவ பூஜையில எனக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு ஈடுபாடு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கேரளாவில் சாம்பு சுவாமிகள்னு ஒரு சுவாமிகள், அந்த சுவாமிகளுக்கு திரு நீலகண்ட சுவாமிகள்னு ஒருத்தர், அவர் ஒரு சிவலிங்கத்தை தன்னோட ஆத்மாவை அந்த சிவலிங்கத்துல வச்சு கொடுத்துட்டாரு. அந்த சிவலிங்கத்தை சதுரகிரியில ஒரு அம்மா ஒரு சிவனடியார் போகும்போது அந்த சித்தர் வந்து உங்க வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க, நல்ல சிறப்பாக இருக்கும்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தவொடனே வீட்டில் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இவ்வளோ பெரிய சிவலிங்கம் வீட்டில் வச்சுக்க கூடாது, இப்போதான் எல்லாமே சிவன்னால வீட்டில் வச்சுக்க கூடாது, ருத்ரன் அவர் அப்படின்னு பயமுறுத்துறாங்க.
ஆமா.
இத்தனை ஒரு இன்ச் அளவு தான் வச்சுக்கணும், இந்த அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓ!
அவங்க பயந்துட்டு பயந்து என்ன பண்ணாங்க, பாலாஜி நகரில் ஒரு சிவன் கோயில் இருக்கு, வில்வ மரத்தடியில் இந்த மாதிரி வெயிலில் வச்சுட்டாங்க. வெயில்லையும் மழையிலையும் ஆறு மாதம் இருக்காது. அந்த நேரத்தில் ஒரு நண்பர்கள்லாம் போய் பல திருக்கோயில்களில் ம முயற்சி பண்ணி சிவனை வழிபாடு பண்ண கோயிலில் வச்சுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ உத்தரம் வச்சுக்கல. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஆல்ரெடி எங்கள் கோயிலில் சிவன் இருக்காரு, இந்த சிவனை நான் மறுபடியும் தினம் நான் ஆராதனை பண்ணணும், அவருக்கும் பண்ணிட்டு இவருக்கும் பண்ணுறது எங்களுக்கு இது இல்லை, என்னால் முடியாதுன்னு மறுத்துட்டாங்க எல்லாரும்.
ம்.
இங்கே உள்ள பல கோயில்களில் கேட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த நண்பர் என்கிட்ட சொன்னார், இது மாதிரி சிவன் கோயில் வைக்க மாட்டேங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெயிலையும் மழையிலையும் பெருமான் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மூதாதையர் பண்ணது ஒரு இரநூறு வருஷத்து சிவலிங்கம் இருக்கு, நான் அதை பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணேன், தைரியமாக சரி என்கிட்ட கொடுங்க நான் பண்ணுறேன்னு சொன்னேன். தை மாதம் குருவாரத்தில் இந்த சிவபெருமான் எங்கள் வீட்டுக்கு வந்தார். ஸ்கூட்டியில் வச்சு எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி நான் மகா அபிஷேகம் பண்ணி, அன்றைக்கி தான் நான் சிவன் வந்து என்னை ஆட்கொள்கிறார், மகா அபிஷேகம் பண்ணி வச்சுட்டேன் வீட்டில். மறுநாள் தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுறேன். எங்கள் வீட்டிலலாம் இல்லை, நான் ஒண்டி தான் இருக்கேன். வெளிக்கதவு பூட்டி இருக்கு, நான் தனியாக இருக்கிறதுனால கொல்லையிலேருந்து தண்ணி கொண்டாந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு இருக்கேன். பக்கத்தில் பார்த்தா ஒரு சிறு சலனம் எனக்கு. பக்கத்தில் ஒரு கோமாதா நிற்கிது. பூட்டின வீட்டுக்குள்ளே எப்படி வந்ததுன்னு தெரியல, கோமாதா நிற்கிது, சகல அலங்காரத்தோட நிற்கிது.
தெரியும்.
அது கோமாதான்னா மேலேருந்து வானுலகத்துலேருந்து சதுரகிரியிலேருந்து வந்திருக்கு, பெருமானை பார்க்கறதுக்கு வந்திருக்கு.
தமிழ்நாடு. ஆஹா!
ஒரு அஞ்சு நிமிஷம் தான், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, பக்கத்தில் நிற்கிது. உடனே அலங்காரம் பண்ணிட்டு சுவாமிக்கு தீபாராதனை காட்டி அதுக்கு பழம் எல்லாம் கொடுத்து, அது மொசைக் தர சின்ன இடம், கரெக்டாக சுவாமியை பார்த்து நிற்கிது.
ஆ.
நான் திரும்பி பார்க்குறேன், அதிர்ச்சியாக இருக்கு எனக்கு. உள்ளே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. எப்படி வந்தாரு, மேலேருந்து வந்தாரு, எப்படி வந்தாருன்னு தெரியல. அது வந்து சித்தர் வந்துட்டாங்க. நான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வந்துட்டாங்க சிவனுக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் ஐயாவெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ம்.
பிரதோஷம்னா ஒரு நூறு பேர் வாங்க, வீட்டுக்குள்ளேயே பூஜை, வீட்டுக்குள்ளேயே புறப்பாடு. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுத்து என்ன சிவபெருமான் ஆகத்தை இது எதனாலன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் திருக்கைலாயம் போனேன்.
ம்.
பல பேர் வந்து திருக்கைலாயம் போகணும் போகணும் போகணும்னு எவ்வளவோ வேண்டிக்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
எனக்கு தந்தையார்லாம் வந்து காசிக்கு கூட போக முடியல. எனக்கு அந்த பேரை வந்து அவர் செய்த புண்ணியம் வந்து எனக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களை பேர் ஒரு நாற்பது ஓதுவார் கோயம்புத்தூர்லேருந்து போனாங்க. அவங்கெல்லாம் என்ன என்ன ஒரு தர என்னை அழைச்சிட்டு போனாங்க. பத்தாயிரம் ரூபா அவங்க இது கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் போன போதெல்லாம் ஒரு லட்சம் ரூபா தான்.
ம்.
நான் ரெண்டு தரம் போனேன். முதல் தரம் போகும்போது அப்படி போனேன். போய் மா மானசரோவரில் அது நீராடிட்டு அந்த இது வந்து கிரிவலம் வந்து நடந்தே போனேன். நடந்து எல்லாரும் குதிரையில போனாங்க, யாக்கில் போனாங்க, அது மாதிரிலாம் போனாங்க. எனக்கு வந்து சிவன் அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை ஏற்றுக்கிட்டாரு. அதனோட வெளிப்பாடு தான் எனக்கு வந்து அந்த சிவன் இங்கே வந்தார். வச்சு பூஜை பண்ணேன், ரொம்ப எல்லாம் நடந்தது. ஒரு மூணு நாலு வருஷம் என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாம் பண்ணேன், நம்ம பண்ணிகிட்டு இருக்கேன். சிவன் வந்து ஆட்கொண்டுட்டாரு. ஒரு வழியில் எங்களுக்கு இப்போ உங்களுக்கு வேற வழியில் தினமும் பூஜை பண்ணுறீங்க, தொண்டு இது பண்ணுறீங்க.
ஆமா.
நான் வேற மாதிரியான பூஜையெல்லாம் ஈடுபட்டேன்.
சரி, சரி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி, எனக்கு இந்த மாதிரி பண்ணி அந்த மாதிரி ஒரு சிவனோட அருள் வேணும்னா சிவனை வந்து பத்தணும். சிவ சிவ என்னிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்னிட தே சிவகதி தானே சொன்னாலே போதும், நினைச்சாலே போதும். பூஜை தான் பண்ணணும், ஒரு புஷ்பம் இட்டா போதும், ஒரு ஊதுபத்தி காட்டினா போதும், ஒரு நீர் அபிஷேகம் பண்ணால் போதும்.
போதும், போதும். ஆமா.
அதுதான் நம்ம சொல்லியிருக்காங்க. முடிஞ்சா தேவாரம் பாடணும், பாடலைன்னா வாயால கூட பாடலாம், வாயால கூட சொல்லலாங்கிற ராகம் வேண்டியதில்லை, எதுவும் வேண்டியதில்லை.
ஆ. ஆமா.
சேர்ந்து சிவபுராணம் தினம் சொன்னாலே அனைத்து இதுவும் தீர்ந்துடுதுங்கிறாங்க. தினமும் சிவபுராணம் மனப்பாடமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது நமக்கு ஒரு நல்லது.
ஆமா.
எந்த கோயிலுக்கு போனாலும் சிவபுராணம் சொல்லிட்டோம்னா சிவபுராணம் நம்மளை ஐயாவெல்லாம் நல்ல ரொம்ப ஈடுபாடு, சிவபுராணம்லாம் பக்காவாக சொல்கிறவர்.
போதும்.
அவர் எப்போ பார்த்தாலும் திருமுறை ஈடுபாடு தான்.
ம். <laughs>
அவரோட சேர்ந்ததுனால தான் எனக்கும் வந்து அந்த இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைக்கிது. உங்களோட வந்து இது பண்ணுறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய சிவ தொண்டர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லாம் பண்ணணும்.
<laughs>
அவங்க அப்பாவே நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த காலத்தில் வந்து இங்கே இருக்கும்போது அவங்களே வந்து எல்லாம் ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி எனக்கு இப்போ எழுபத்தி மூணு வயசு ஆகுது. ஐயாவோட இதில் வந்து பல இதெல்லாம் நான் பிரதோஷ கலந்துக்கிறேன். இன்னும் சில நிகழ்ச்சிகள்லாம் திருமுறை இதெல்லாம் போவாங்க, எல்லாத்துக்கும் என்ன அழைச்சிட்டு போவாங்க.
ஆமா.
ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வெளி வெளி மாநிலங்களுக்கு போகும்போது அழைச்சிட்டு போவார்.
ம்.
குஜராத் அங்கே இங்கே எல்லாம் நானும் இவரும் எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். நம்ம வெளி இதெல்லாம் அது மாதிரி ஒரு தொடர்பு வந்து சிவ தொடர்பு வந்து
ஆ.
ஐயா வீட்டுல இருக்கிற சிவனை, அந்த சிவ மூர்த்தத்தை சீர்காழி சிவ சிதம்பரத்திட்ட சொன்ன இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்காருன்னா உடனே அங்க வந்து பாடினார் அவர் வீட்டுல.
சிவசிதம்பரம் வந்து வீட்டில் பாடினார்.
ஓ!
சிவசிதம்பரம் உடனே வந்து அப்போ என்ன சொல்றாரு, ஓதுவார் நீங்கள் பாடுங்க, அடுத்தது நான் பாடுறேன் அப்படிங்கிறார். வீட்டில் பாடிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார் அந்த சிவன்.
<laughs> ஆ.
எனக்கு சில சமயம் எனக்கு வந்து உடல் பாதிப்பெல்லாம் கூட ஏற்பட்டது. அதை அவ்வளோ தூரம் வந்து பவர் ஆகிட்டாரு. ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் பால்னா பால், அது பாட்டு ஐம்பது குடம் நூறு குடம் பால் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ!
இது அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ இது பண்ணி அந்த அளவுக்கு ஒரு அவர் அந்த வெயில்லையும் மழையிலையும் இருந்தவருக்கு நம்ம வச்சு அவரை பேணி காத்து
வீடே கோயிலாயிருச்சு.
பெரிய பெரிய
நல்ல இதாகிட்டு
பெரிய லிங்கம் என்ன?
பெரிய இந்த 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 இதுல பெரிய ஆளு.
ஆ.
நல்லா ரெண்டு அடி உயரம் இருக்கும்.
ஆ.
நந்தியோட கொடுத்தாரு. நந்தியோட தான் இருந்து வெயிலில் இருந்தார். வெயில்லையும் மழையிலையும் கேட்பாக இருந்ததுனால அதை வச்சு இந்த பூஜை பண்ணதுனால எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நமக்கு இந்த சிவ பூஜை இதில் வந்து நாட்டம் அதிகமாகிடுச்சு.
ம்.
நான் என்னோட தொண்டு வந்து இந்த மாதிரி போகிற இடத்துல தேவாரம் பாடுறது, இந்த மாதிரி வீட்டில் தினம் அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பண்ணி பஞ்சபுராணம் பாடுறது, இந்த வழியில் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த உங்கள் சிவனடியார் திருக்கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு இதில் கலந்துக்கிட்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் பணி வந்து இன்னும் சிறப்பாக அடையணும்.
உங்க ஆசீர்வாதம்.